ஓரளவுக்கு படிப்பு நல்லாவே இருக்கும். சரிங்களா? ஏன்னா ஏழாம் தேதிக்கு மேலே மாறிட்டாருன்னா படிப்பு நல்லாயிருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு வந்துடுறாரு இல்லைங்களா, லாபஸ்தானத்துக்கு வந்துடுவார். அப்போ லாபஸ்தானத்துக்கு வரவருக்கு படிப்பு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அதே மாதிரின்றது இந்த உடல் உபாதிகள், கொஞ்சம் தேவையில்லாத கொஞ்சம் மனசங்கடங்கள், இந்த கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, அதே மாதிரி நான் வந்து இந்த காதல் கல்யாணம் விரும்பிட்டு இருக்கிறவங்க, ஒருதலை பட்சமாக லவ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய அதாவதுன்றது காதல் லவ் எல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். பிரிஞ்ச அதாவது காலரெல்லாம் மீண்டும் ஒன்றா சேர்கிறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தான், அதுவும் நீச்சம் அடைஞ்சதுனால தான் உங்களுக்கு பல குழப்பங்கள் இருந்தது. இது எல்லாமே மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்புறதுக்கு ஏழாம் தேதியிலிருந்து அந்த இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அப்படி உட்காந்த நேரம் இந்த கூட்டுத்தொழில் பண்ணுறவங்களுக்கு, பூர்வீகத்தை சார்ந்து வேலை செய்கிறவங்களுக்கு, அதாவதுன்றது அப்பா வேலை எடுத்து செஞ்சேன், பாரம்பரிய வேலையை நான் செய்துட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கிட்டத்தட்ட தை இன்னைக்கு இந்த மாதம் இன்றைக்கி அதாவதுன்றது இந்த மே மாதம் பதினஞ்சு தேதியிலிருந்து மே மாதம் முப்பத்தொன்று முடிகிற வரைக்கும் கொஞ்சம் கூட்டு தொழில் இந்த மாதிரி பாரம்பரிய தொழில் செய்கிறவங்களுக்கு, பூர்வீக வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் பத்தாம் இடத்துல உச்சமடைஞ்சு உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நேரம் மனைவிக்கு அருமையான ஒரு யோகத்தை கொடுத்துருவார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு மே மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி தொழிலாளர்கள் தினம் அன்னைக்கு பிறக்கக்கூடிய தருணத்தில் உலகத்தில் உள்ள எல்லா தொழிலாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மே மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாலாம் தேதி அன்னைக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்குது. மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும், மே மாதம் நாலாம் தேதியிலிருந்து மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அக்னி நட்சத்திரம். அடுத்தது பார்த்திங்கன்னா மே மாதம் பன்னெண்டாம் தேதி சித்ரா பௌர்ணமின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதே சமயம் இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான்றது இந்த உடைய மே மாதம் பிறக்கக்கூடிய தருணத்தில் பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில், ரிஷப ராசியில், மகர லக்னத்தில், செவ்வாய் பகவானுடைய திசையில் ஐம்பத்தி அதாவது ஒன்பது டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. சித்திரை மா அதாவது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த உடைய மே மாதம் பிறக்கப்படுது. இப்படி பிறக்கக்கூடிய எந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த வீட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசியில் சூரிய பகவான் உச்சம் அடைஞ்சு உக்காந்துருக்கிறாரு.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியில் குரு பகவான் அதாவது நட்பாக இருக்கிறாரு. குரு பகவானோட இந்த மாதம் சந்திரன் ரிஷப ராசியில் பிறக்கும்போது குரு சந்திர யோகத்தோட பிறந்திருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு வந்து கடக ராசியில் செவ்வாய் பகவான் வந்து நீச்சம் அடைஞ்சு உக்காந்துருக்கிறாரு. அடுத்தது வந்து கன்னி ராசியில் கேது பகவான் நட்பாக உக்காந்துருக்கிறாரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியில் ராகு பகவான் நட்பாக உட்காந்துருக்காரு. அதே மாதிரி சனி பகவான் நட்பாக உட்காந்துருக்காரு. சுக்கிர பகவான் வந்து பார்க்கும்போது உச்சமடைஞ்சு உட்காந்துருக்கிறாரு. இன்றைக்கி புதன் பகவான் வந்து பார்க்கும்போது நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறாரு. இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் எவ்வளோதாங்க. இப்படி இருக்கும்போது இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா கிரக அதாவது பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடியாப்பம் மாதிரி, அதாவது ரொம்ப கொச்ச கொச்சன்னு இந்த மாதம் பார்த்தா நிறைய கிரக பெயர்ச்சிகள் ஆகிறாரு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் கிரக பெயர்ச்சின்றது அதாவது மே மாதம் ஏழாம் தேதி அன்னைக்கு மீன ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் இன்றைக்கி வந்து மேச ராசிக்கு வராரு. அப்போ மேசராசியில் ஆல்ரெடி இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் ஒன்றா சேரும்போது அந்த இடத்துல புதன் ஆதித்ய யோகம்ன்ற ஒரு யோகம் ஒன்று ஏற்படுது. ஆல்ரெடி குருச்சந்திர யோகமும் ஒன்று இருக்கிறதுனால இந்த புதன் ஆதித்ய யோகமும் ஏற்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி குரு குரு பெயர்ச்சி. நம்ம ஒரு வருஷமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த குரு பெயர்ச்சி. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தில் மே மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு வந்த குரு பகவான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருடம் கழித்து இப்போ மே மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு ரிஷப ராசியிலிருந்து உங்களுடைய மிதுன ராசிக்கு குரு வந்து பெயர்ச்சியாகிறாரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு மேச ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஆகிறாரு. மீன ராசியில் இருக்கிற ராகு பகவான் கும்ப ராசிக்கும், அதே மாதிரி கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் அதாவதுன்றது சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு மீண்டும் புதன் பெயர்ச்சி ஆகிறாரு. அப்போ மீனத்திலிருந்து மேசத்துக்கு வந்த புதன் பகவான் அடுத்தது மேசத்திலிருந்து ரிஷப ராசிக்கு இருபத்தி மூணாம் தேதி அதாவது பெயர்ச்சி அடைகிறாரு. இந்த மாதம் இறுதியில் கடைசியாக பார்த்தீங்கன்னா மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அன்னைக்கு அதாவதுன்றது மீனத்தில் உச்சமாக இருந்த சுக்கிர பகவான் அடுத்தது மேச ராசிக்கு அவர் வந்து சுக்கிர பகவான் பயிற்சியாகிறார். அப்போ இத்தனை கிரக பயிற்சிகள் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் ரெண்டு கிரகம் நீச்சம் அடைஞ்சிருக்குது, ரெண்டு கிரகம் உச்சம் அடைஞ்சிருக்குது. உச்சமடைஞ்ச கிரகம் மேச ராசியில் சூரியனும் மீன ராசியில் சுக்கிரனும் உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அதே மாதிரி மீன ராசியில் புதன் பகவான் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அதே மாதிரி கடக ராசியில் செவ்வாய் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. இப்படியாப்பட்ட இருக்கக்கூடிய கிரக அதாவது கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதி போய் அதாவதுன்றது உங்களுக்கு கிட்டத்தட்ட பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் போய் நீச்சம் அடைஞ்ச காலகட்டம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மூணு மாத காலமாகவே அதாவது தேவையில்லாத குழப்பம், தேவையில்லாத ஒரு சிக்கல், தேவையில்லாத மன வருத்தம், மனக்குழப்பம், அதாவது எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மாதம் ஒரு மூணு மாதமாகவே பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டம் தான். அதாவதுன்றது வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு இப்படி இருக்குமோ, இல்லை இப்படி இருக்குமோ, இல்லை இப்படி போனால் நம்ம நல்லா இருக்குமா, எதை செஞ்சால் நமக்கு நல்லா இருக்குன்ற மாதிரி நீங்கள் ஆயிரம் கோணத்தில் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தீங்க. கிட்டத்தட்ட இந்த ஒரு ரெண்டு ரெண்டரை மாதம் கிட்டத்தட்ட ஒரு மூணு மாத காலமாகவே தொட்டதை தொலங்கலை, வச்சதை விளங்கலை, எதிர்பார்த்ததை நடக்கலை, நம்பின காரியம் தள்ளி போச்சு. அப்போ அந்த மேசராசிக்கு வரவர் அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் என்ன சொன்னேன்னா உங்களுக்கு இருபத்தி மூணாம் தேதி, அப்போ உங்களுக்கு வந்து ஏழாம் தேதியிலிருந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாள், இதில் ஒரு பதிமூணு நாள், அப்போ ஒரு பதினாறு நாள் மீண்டும் கழித்து என்ன பண்ணுறாருன்னா இன்றைக்கி வந்து கட்டன்றது அந்த மேச ராசியிலிருந்து மீண்டும் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சாகிறார். இப்படி பெயர்ச்சாகக்கூடிய காலகட்டம் ஓரளவுக்கு படிப்பு நல்லாவே இருக்கும். சரிங்களா? ஏன்னா ஏழாம் தேதிக்கு மேலே மாறிட்டாருன்னா படிப்பு நல்லாயிருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு வந்துடுறாரு இல்லைங்களா, லாபஸ்தானத்துக்கு வந்துடுவார். அப்போ லாபஸ்தானத்துக்கு வரவருக்கு படிப்பு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அதே மாதிரின்றது இந்த உடல் உபாதிகள், கொஞ்சம் தேவையில்லாத கொஞ்சம் மனசங்கடங்கள், இந்த கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, அதே மாதிரி நான் வந்து இந்த காதல் கல்யாணம் விரும்பிட்டு இருக்கிறவங்க ஒருதலை பட்சமாக லவ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய அதாவதுன்றது காதல் லவ் எல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். பிரிஞ்ச அதாவது காலரெல்லாம் மீண்டும் ஒன்றா சேர்கிறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தான், அதுவும் நீச்சம் அடைஞ்சதுனால தான் உங்களுக்கு பல குழப்பங்கள் இருந்தது. இது எல்லாமே மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்புறதுக்கு ஏழாம் தேதியிலிருந்து அந்த இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் போய் இன்றைக்கி அவரும் இன்றைக்கி பத்தாம் இடத்துல உட்காந்ததுனால இன்றைக்கி இந்த மாதம் கடைசி வரைக்குமே அவர் அந்த பத்தாம் இடத்துலையே இருக்கிறதுனால உங்கள் நேரம் அதாவது மற்றவங்களுக்கு நல்லா இருக்க தவிர உங்கள் நேரம் உங்களுக்கு சரியில்லை. நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்க, ஒரு இடத்துல சம்பளம் வாங்குறீங்க, ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் நேரம் அவங்களுக்கு நல்லா இருக்குது. உங்களால் அவங்க முன்னேறலாம்.
ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஏறின இடத்துலையே மீண்டும் மீண்டும் இந்த இறங்கி உட்காந்துக்கிறீங்க. சரிங்களா? பழமொழி சொல்லுவாங்க, தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுனாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்ற மாதிரி நீங்களும் எவ்வளவோ ஒரு முயற்சி பண்ணி பார்க்குறீங்க, ஆனால் ஒன்று கூட அமைஞ்ச மாதிரி தெரியல. இந்த மாதிரி காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக உங்களுக்கு புதன் பத்தாம் இடத்துல நீச்சம் அடைஞ்சதுனால கொஞ்சம் தொழில் முடக்கம்தான். ஏழாம் தேதிக்கு மேலே ஓரளவுக்கு உங்களுக்கு தொழில் இயல்பு நிலைக்கு திரும்பும், பயப்பட வேண்டாம். அடுத்தது சூரியன் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இப்போ உச்சம் அடைஞ்சதுனால அடுத்தது நான் என்ன சொன்னேன் அப்படின்னா சூரிய பகவான் வந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அவர் வந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல தான் இருப்பார். அப்போ கிட்டத்தட்ட அந்த சரிபாதியே பிரிச்சுக்கோங்க. பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். ஏன்னா மாத கிரகம்ன்றவர் சூரிய பகவான் தான். அப்போ பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால பதினஞ்சு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தொழில் நல்லாயிருக்கும். பதினஞ்சு நாளைக்கு மேல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துலேருந்து மீண்டும் பன்னெண்டாம் இடம் ரிஷபராசியில் வந்து உட்காந்துக்குவார். அப்படி உட்காந்த நேரம் இந்த கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு, பூர்வீகத்தை சார்ந்து வேலை செய்கிறவங்களுக்கு, அதாவதுன்றது அப்பா வேலை எடுத்து செஞ்சேன், பாரம்பரிய வேலையை நான் செய்துட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கிட்டத்தட்ட தை இன்னைக்கு இந்த மாதம் இன்றைக்கி அதாவதுன்றது இந்த மே மாதம் பதினஞ்சு தேதியிலிருந்து மே மாதம் முப்பத்தொன்று முடிகிற வரைக்கும் கொஞ்சம் கூட்டு தொழில் இந்த மாதிரி பாரம்பரிய தொழில் செய்கிறவங்களுக்கு, பூர்வீக வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் பத்தாம் இடத்துல உச்சமடைஞ்சு உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நேரம் மனைவிக்கு அருமையான ஒரு யோகத்தை கொடுத்துருவார். அதே மாதிரின்றது உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து தொழில் பரமண்ட் இல்லை, டெம்பரவரியாக செய்கிறாங்க, வேலை செய்கிறாங்க, டெம்பரவரியாக இருக்குது, ஒன்றும் முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்கிற நேரம் உங்கள் ஜாதக திசா புத்தி மட்டும் நல்லா இருந்தால் பத்தில் சுக்கிரன் உச்சமாக இருக்கிற நேரம் உங்கள் மனைவிக்கு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வழக்கு வாழ்வாதாரம் ஓரளவுக்கு மாறும். சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் உங்களுக்கு வந்து கட்டான்றது உங்கள் ராசிக்கு இப்போ ரெண்டாம் இடத்துல வந்து நீச்சம் அடைஞ்சதுனால உறவுகளுக்குள்ளார சில சங்கடங்கள் வரும், சில சந்தேகங்கள் வரும், தேவையில்லாத மனக்குழப்பங்கள் வரும், கருத்து வேறுபாடுகள் அதிகமாகும். நீங்கள் என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்ற மாதிரி கொஞ்சம் மன சங்கடங்கள் கண்டிப்பாக வரும். அது வர்றதுக்கு முன்னாடியே பேசி தீர்த்துக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. முடிஞ்ச வரைக்கும் சிந்தித்து செயல்படுறது கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு பார்த்தீங்களா. கிட்டத்தட்ட இந்த ஒரு வருட காலமாகவே உங்கள் வாழ்க்கை நான் முன்னே சொன்ன மாதிரி போராட்டம் தான். ஏன்னா இந்த குரு பயிற்சி மே மாதம் பதினாலாம் தேதி குரு வந்து அடுத்தது உங்கள் ராசியில் வந்து உட்கார்றாரு. உங்கள் ராசியில் வந்து உட்காந்துட்டாருன்னா அதுக்கு மேலே தான் உங்களுடைய வாழ்வாதாரம், உங்களுடைய வளர்ச்சி கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா குரு பகவான் நவகிரகத்திலேயே சுபகிரகம் யாருன்னா குரு தான். அவரே போய் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கும் போது என்ன பலன் கொடுப்பாரு? ஒன்றும் கொடுக்க மாட்டார். மாடு கறக்க பூனை குடிக்க கரெக்டாக போயிடும் இல்லைங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் குரு பயிற்சிக்கு அப்புறம் நீங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டான்றது வந்து பார்க்கும்போது இன்றைக்கி ராகு கேது பெயர்ச்சி பதினெட்டாம் தேதி. அந்த ராகு கேது பெயர்ச்சின்றது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் அடுத்தது உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வராரு, பாக்கியஸ்தானத்துக்கு வராரு. அப்போ கிட்டத்தட்ட அந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு அறுபது சதவீதம் உங்களுக்கு நன்மை கொடுத்துருவார். நீங்கள் பயப்பட தேவையில்லை, சரிங்களா? ஏன்னா மற்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது ராகு கேது பெயர்ச்சி ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா ராகு பகவான் வந்து பாக்கிய ராகுவோ வராரு, கேது பகவான் நாலாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்துக்கு தைரிய கேதுவோ வராரு. அப்போ உங்களுக்கு ராகு கேது பயிற்சி கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்கிறதில்ல மாற்றமே கிடையாது. அதே மாதிரி வந்து குரு பயிற்சி வந்து ஜென்ம குருவாக நீங்கள் வரக்கூடிய தருணத்தில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் ஓரளவுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல பார்வை பார்த்தாருன்னா இந்த ஜென்ம குரு கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு கை கொடுக்கும், சரிங்களா? எப்படி பார்த்தாலுமே மிதுன ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக இது வரைக்கும் இருந்த நேரத்தை விட இதுக்கு மேலே ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். என்ன ஒன்றே ஒன்று, அந்த சனி பெயர்ச்சி மட்டும்தான் உங்களுக்கு பத்தாம் இடத்துல வந்து ஜீவன சனியே உட்காந்துருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் தொழிலில் கொஞ்சம் கவனமாக சிந்திச்சு செயல்படுறது கண்டிப்பாக கொஞ்சம் நல்லது, சரிங்களா? எப்படியோ மொத்தத்தில் இந்த மே மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு குரோதி வருடத்தில் இருந்த கஷ்டம்ன்றது இல்லாமல் ஏதோ இந்த வருடம் ஓரளவுக்கு, ஏன்னா இந்த ஆரம்பமாகக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த மே மாதம் உங்களளவுக்கு நல்லாவே இருக்கும், சரிங்களா? மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மே மாதத்தில் வந்து உங்களுடைய கமிட்மெண்ட்டு, உங்களுடைய ஏதாவது எதிர்பார்ப்பு ஏதாவது செய்யணும்னா கொல்லைக்கு போனால் கூட கூட்டு வேணாம்னு சொல்லுவாங்க. தனித்து செயல்படுறவங்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு கண்டிப்பாக நல்லாவே இருக்கும், சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.